ஸ்ரீ குருபியோ நமஹ. சின்ன சின்ன விஷயங்களாக கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு மூன்று விஷயங்களை பற்றி ரெண்டே நிமிஷம் யோசனை பண்ணுவோமா? இந்த ஆச்சமனம், பரிசேஷனம், அபிவாதனம், அபிவாதியை சொல்றது, இந்த மூன்றும் நமக்கு வந்து நல்ல பரிச்சயம் ஆயிருக்கு எல்லாருக்குமே. உபநயன சம்ஸ்காரம் ஆனவ அத்தனை பேருக்கு அது பரிச்சயம் ஆயிருக்கும், இதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நான் நம்ம ஞாபகப்படுத்திப்போம். இவைகள் செய்வது மிக மிகவும் சுலபம். இப்போ பரிசேஷனம் இருக்கு, அதை செய்வதற்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? அவ்வளோதான் ஆகும். ஒரு நிமிஷம் இருந்தாலே போகிறோம், அதுவே அதிகம், பரிசேஷனம் முடிஞ்சிடும். அதே மாதிரி தானே ஆச்சமனம் கூட. அபிவாதனம், அபிவாதியை சொல்கிறோமே, அதில் வேத மந்திரங்கள் இருக்கா? கிடையாது. அபிவாதனம் பண்ணுவது, அபிவாதியை சொல்லுவதும் ரொம்ப சுலபம். அதுக்கும் நேரம் எவ்வளோ ஆகும்? ஒரு நிமிஷம் ஆகுமா? சந்தேகம் தான், அதுக்குள்ளதான் ஆகும். ஆக மொத்தத்தில் இந்த பரிசேஷனும் ஆச்சமனும் அபிவாதனம் இவை மூன்றும் அதிக நேரம் ஆகாது செய்வதற்கு. ஆனால் இது வேடிக்கை என்னவென்றால் நண்பர்களே, நீங்களும் பார்த்திருப்பேன், ஆச்சார அனுஷ்டானத்தில் நம்பிக்கை இருக்கிறவா கூட, மற்ற ஆள் ஒழுங்கும், ஆச்சாரத்திலையும் அனுஷ்டானத்திலையும் மடி பூஜை புரஸ்காரங்கள் இவைகள் ஈடுபாடு உள்ளவர்களும் பெரும்பாலோர் இன்றைக்கு இந்த மூன்று விஷயங்களில் கொஞ்சம் நம்ம கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னா ஏந்திரத்தனமாக பண்றாலோன்னு தோன்றது. ஆச்சமனம் எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணாம எந்தெந்த விரல்களால எந்தெந்த இந்திரிய முகத்தில் தொடருமோ அப்படி தொடாம ஏதோ சும்மா அப்படி இப்படி பண்ணிட்டு அடுத்த காரியத்தை கவனிக்கிறாளோன்னு தோன்றது. அதே மாதிரிதான் பரிசேஷனம். பரிசேஷனம் யதாவிதியாக செய்யாம ஏதோ ரெண்டு சுத்திட்டு ஏதோ ரெண்டு மூணு தடவை பறிக்கை வாயில போட்டுக்கிறது. இவைகள் வந்து செய்வதற்கும் சுலபம். வேத மந்திரங்கள் ஒன்றும் கிடையாது. ஆச்சமனத்திலையும் பரிசேஷனத்திலையும் அதிகம். பரிசேஷத்துல ஒன்று இருக்கு, காயத்ரி வரும். அபிவாதியில அது கூட கிடையாதுயா. கத்துக்கிறது ரொம்ப சுலபம். பின்ன ஏன் நம்மள பல பேர் இன்னைக்கு அதை வந்து ஒரு இயந்திரத்தனமாக ஒரு மெக்கானிக்கலா பண்றோம்? அது நமக்கு கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு நண்பர்களே. தெரியல, காரணம் தெரியல. அதை நாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணணுமா வேண்டாமா? முதல்ல நாம் சரி பண்ணிக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும் எப்படி ஆச்சமனம் அவன் பண்றாங்க தான் நம்ம பையனை நம்ம கவனிக்கணும், பேரனும் பையனையும்.
அதே மாதிரிதான் பரிசேஷனம். பரிசேஷனம் வந்து ஏதோ ரெண்டு இலையை சுத்தி அந்த உண்காலன், அது இலையா இருக்கலாம், தட்டா இருக்கலாம், எது வேணா எதுவாக இருந்தானே. மடியா கிரகத்தை சாப்பிடும்போது பரிசேஷம் பண்றோம் இல்லையா, ஏதோ ரெண்டு சுத்தி சுத்திட்டு நாலு பருக்க போட்டுக்குது அல்ல. அதுக்கு ஒரு விதி இருக்கு, அதை யதோக்தமாக தான் செய்யணும். அது நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய இந்த ஜட்டராக்னிக்கு கொடுக்குற ஆகுத்தி நமக்கு நினைப்பு வந்துருத்துனாக்க நம்ம சரியா செஞ்சிருவோம். உங்களுக்குலாம் ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பரிசேஷனத்துக்கு ஒரு பட்ட பேரே இருக்கு. என்ன தெரியுமா? தெரியாதவ ஆச்சரியப்படுவா, தெரிஞ்சவாளவுக்கு பிரச்சனை இல்லை. பிராணாக்னிஹோத்திரம்னு பேர் இதுக்கு. அக்னிஹோத்திரம் வந்து ஒரு சிறந்த ஒரு மகோன்னத்தமான அனுஷ்டானம், எல்லாராலும் ஈஸியாக செய்ய முடியாதது. அதை இதுல கொண்டு வந்து அதுக்கு ஈக்குவலா சொல்றேன்னு சொல்லலைன்னா அந்த பட்ட பேர் இது கொடுத்துருக்கா. அந்த அளவுக்கு ஒரு பிராதானியம் கொடுத்துருக்கா இந்த பரிசேஷனத்துக்கு. அதே மாதிரி தானே அபிவாதியம். அபிவாதி சொல்றதுன்னு மூலமா நம்ம எத்தனை ரிஷிகளை வந்து நாமஸ்மரணம் பண்றோம். நம்ம சூத்திரக்கார ரிஷி உள்பட, பிரவரம் உள்பட, அதுவே மகா புண்ணியம் அல்லவா? அதே மாதிரி ஆச்சமனத்துல பகவான் நாமாக்கள் ஸ்மரணம் பண்றோம் அல்லவா, அதுவும் புண்ணியம் பிரதானம் அல்லவா? நம்ம யோசனை பண்ணுவோம் நண்பர்களே. இவைகள் எல்லாமே இந்த ஆச்சமனம், பரிசேஷனம், அபிவாதனம் கண்ணுக்கு வந்து சிறிய சிறிய அனுஷ்டானங்களா தெரிந்தாலும் கூட நண்பர்களே, இவைகள் தான் நமது வைதிக தர்மத்தின் ஆதார கர்மாக்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வேதமாத்த அருளால எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், க்ஷேமமா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.